எனது அன்பு நேயர்களே வணக்கம். தனுசு ராசி என்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல நிகழ்ந்த சனி பெயர்ச்சி, அந்த சனி பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். இது மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவான் இந்த ராசியை கடப்பார், அர்த்தாஷ்டம நிலையிலேயே கடப்பார். இதனுடைய சாதகங்கள் பாதகங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இது சனி பகவான் அவருடைய பார்வை பலத்தை பற்றிய ஒரு சுருக்கமான, அதே சமயத்துல சில நிலைகளிலே ஒரு விளக்கங்களோடு இந்த பதிவு என்பது இருக்கும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, செவ்வாய், புதன் இவையெல்லாம் தரக்கூடிய அற்புதங்கள் அவ்வப்போது இந்த இரண்டரை ஆண்டு காலத்திலே இடையிடையே நடப்பதையும் உங்களுக்கு கணித்து தொகுத்து பல பதிவுகளாக தருவேன். அதன் காரணமாகத்தான் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் என்று அன்போடு வேண்டுவது. அன்பு நேயர்களே, தனுசு ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி நூறு சதவீதம் வெற்றி வேண்டும் என்றால் நூறு சதவீதம் எல்லாவற்றிலும் கவனம் தேவை. நூறு சதவீதம் கவனம் குறைந்து விட்டால் நூறு சதவீத வெற்றியை எப்படி ஒரு வேகமாக செல்லக்கூடிய வாகனத்தில திடீரென்று ஒரு நிறுத்தம், சடன் பிரேக் என்று சொல்வார்கள், அப்படி புரட்டி போட்டுவிடும். ஆகையினால சற்று உங்களுக்கு தேவை நிதானம், கவனம் தான். எந்த ஒரு செயல், எந்த ஒரு பேச்சானாலும் கவனத்தை கடைபிடிக்கும் போது, எச்சரிக்கை உணர்வோடு இருக்கும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி என்றாலே சனி பகவான் உங்களுக்கு இதுவரை தந்திருந்த நிலைகளை மீண்டும் ஒரு ரீவிசிட்டிங் த பிளேசஸ் என்று சொல்வார்கள், மீண்டும் சென்று வந்த இடங்களை சென்று பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நான் சொல்வது வாழ்க்கையிலே எங்கு பிரச்சனை இருக்கிறது என்று இப்போது தெரியும். ஆகையினால இந்த ஏழரை ஆண்டு காலத்தையும் கடந்து பத்து ஆண்டுகளை கடந்து இப்போது அர்த்தாஷ்டமமாக ஏழரையை கடந்த உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக பரிணாமம். இந்த அர்த்தாஷ்டம சனியில மிக முக்கியமாக சனி பகவானுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும். அதன் காரணமாக கடன் நிச்சயமாக குறைத்து கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுங்கள். முடிந்தவரை கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை, கடன் இருந்தாலும் கூட ஒரு வீட்டு கடன், ஒரு வாகன கடன் என்று அத்தியாவசிய தேவைகளுக்கான கடனாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது எல்லாவற்றையும் புனரமைப்பது என்ற நிலைக்கு சனி பகவான் தருவார். இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல ஏழரை சனி தாக்கத்தை புனரமைத்துக் கொள்வதற்கு, இந்த புனரமைத்துக் கொள்ளும் போது பொறுமை என்பது தேவை. இந்த சமயத்துல குடும்பத்தின் மீது உங்களுடைய நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல உணர்வு பூர்வமாக அதிகமாக பிணைப்பு என்பது ஏற்படும். அந்த உணர்வு பிணைப்போடு அந்த உணர்வு பாதுகாப்பு, ஏனென்றால் குடும்பம் என்ற உணர்வு பாதுகாப்பு இருந்தால்தான் குடும்பம் ஒன்றிணையும்.
இதுவரை பிரிந்திருந்த வீடு, அதாவது பிரிந்திருந்த குடும்ப உறவுகள், வீட்டுக்குள்ளேயே இருந்து அடித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில விட்டு கொடுத்து ஒன்றாவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். காதல், பிரிந்த காதல் இணைந்து திருமணத்திலே முடிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சில விஷயங்களிலே தடை தாமதம் என்று இருக்கும். ஒரே விஷயத்தை ஒரே நேரத்திலே முடித்து விடுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் சற்று அலைச்சல்களை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட, அந்த நான் சொன்ன நூறு சதவீத கவனத்தோடு நூறு சதவீத உழைப்பை போடும்போது தொடர் முயற்சி, விடாமுயற்சி என்பது நிச்சயம் உங்களுக்கு ஒரு விஸ்வ ரூப வெற்றியை தந்துவிடும். இந்த நான்காம் இடத்திலே சனி பகவான் வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டரை, சற்றேறக்குறைய இரண்டரை ஆண்டு காலம், இல்லை என்றால் துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் திருக்கணிதத்தின் அடிப்படையில் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை குறுகிய கால இலக்குகளை வைக்காமல், ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் வைக்காமல், long term goals and long term focus, நீண்ட காலத்திற்கு ஒரு வெற்றியை பெறுவதற்கு, தொடர் வெற்றிகளை பெறுவதற்கான திட்டங்களை தீட்டுவது. அதாவது ஒரு வருமானம் என்றால் வாழ்நாள் முழுவதும் வருமானம் வருவதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்கள், ஒரு தொழிலை ஏற்படுத்துங்கள், ஒரு வியாபாரத்தை ஏற்படுத்துங்கள், ஒரு சேமிப்பை சேமிக்க துவங்குங்கள். அப்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு அது மிக உன்னதமான விஷயத்தை தரும். அதேபோல் உணர்வுபூர்வமான நிலைகளில இப்போது ஒரு எல்லையை வகுக்க வேண்டும். நீங்கள் தற்சார்பு கொள்கை என்று சொல்வார்கள், செல்ஃப் ரிலையன்ஸ், உங்களை உங்களுக்காகவே வடிவமைத்துக் கொள்வது என்ற நிலைக்கு மாற்றிக்கொள்வது என்பது வெற்றியை தரும். குடும்ப உறவுகளுக்குள் இருந்தாலும் கூட உங்களுக்கென்று தனிப்பட்ட முறையில ஒரு பாதுகாப்பு, ஒரு பணம், மாதம் ஏதோ ஒரு சிறிதளவு தொகையாவது வரும்படியான ஒரு விஷயத்தை, அதாவது பென்ஷன், அரசாங்கத்திலே வேலை செய்தால் பென்ஷன் வரும், அதே போன்ற ஒரு நிலையை இப்போது ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதாவது உங்களுடைய சேமிப்பின் மூலமாக, இல்லை என்றால் மாதம் சிறிது சிறிது வெள்ளி தங்கம் வாங்கி சேர்ப்பது போன்ற பழக்கங்களை இப்போது ஏற்படுத்திக் கொள்வது என்பது ஒரு பரிகாரமாக அமையும். இந்த நேரத்தில் புதிய தொழில் துவங்கலாமா என்றால், புதிய தொழில் துவங்குவதற்கான அரசு மானியம் தரக்கூடிய கடன்களோடு சேர்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இப்போது அமையும். நிச்சயமாக சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த அற்புதம், அந்த அற்புதத்தின் காரணமாக சிறப்பான தொழில் அமையும். தொழில் வியாபாரத்திலே உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் எங்கிருந்து வருகிறதோ, ஒரு வேலையிலிருந்து வருகிறது, தொழில் வியாபாரத்திலிருந்து வருகிறது என்றால் அந்த இடத்துல இழந்த நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை அற்புதமாக கட்டமைத்து தருகிறது. ஆகையினால் இதை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
குடும்பத்திலே இப்போது உங்களுடைய அந்த பொறுப்புகள் கூடும். அதனால் தனுசு ராசி அன்பர்கள் சற்று அந்த அழுத்தத்தை உணர்வீர்கள். மன அழுத்தமோ சோர்வோ இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கு தெய்வ நம்பிக்கை, யோகா தியானம், மனதை ஒருநிலைப்படுத்தி யோகா தியானம் செய்வது, ஏதோ ஒன்று தேவை குறைபாடாக இருக்கிறது என்றால் பிரப
சக்திகளை ஈர்ப்பதற்கு அமாவாசை முடியும் போதும் பௌர்ணமி முடியும் போதும் ஒவ்வொரு மாசமும் சோடசக்கலை நேரம் என்று ஒன்று வரும். அந்த சோடசக்கலை நேரத்தில் ஒரு இரண்டு மணி நேரம் அமைதியாக முடிந்த அளவிற்கு இருந்து உங்களுக்கு தேவையான ஒரு பொருளை வேண்டுவது என்பது அது வெற்றிக்கான வழியாகவும் பரிகாரமாகவும் இருக்கும். குறைந்தபட்சம் மன ஓட்டம் இங்கு அங்கு என்று தடுமாற்ற நிலையில் இருந்த மனம் சிந்தனையை ஒன்றுபடுத்தி ஒரு இரண்டு மணி நேரம் அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய அமைப்பை இது உருவாக்கி தரும். உறவுகள் ஒன்றிணையக்கூடிய அற்புதத்தை இந்த சனி பகவான் செய்வார். அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய ஒரு பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசியின் மீதே இருக்கக்கூடிய காரணத்தினால் எதையுமே காலம் தாழ்த்தக்கூடிய ஒரு போக்கு என்பது ஏற்படும். பரிகாரம் என்ன? அதிகாலையில் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து எந்த வேலையை முறையாக ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ஒழுங்கிலே செய்ய வேண்டும். அந்த ஒழுங்கு தான் டிசிப்ளின் என்போம். ஆகையினால் அந்த ஒழுங்கு, அந்த ஒழுக்கம், விடாமுயற்சி, நன்னடத்தை, நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை நடத்தி செல்வதற்கான எண்ணத்தோடு இந்த டைனமிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தும் போது வெற்றி என்பது இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்க ஏழரை சனியிலே சிதறப்பட்ட விஷயங்கள், மூன்றாம் இடத்திலே சனி பகவான் கடந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருந்தார். அதுவரை கட்டமைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தீர்கள். அந்த கட்டமைப்பை இப்போது சீரமைத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தருவார். விடாமுயற்சி, ஒழுக்கம், அதிகாலையிலே சூரியனுக்கு முன்பு எழுவது, அதனோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, உணர்வுகளுக்கு ஒரு எல்லையை வகுத்து சுய சார்பு, அதாவது நீங்களே உங்களை வடிவமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடிய சனி பகவானாக அமைகிறார். ஆகையினாலே இது ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி. இந்த இரண்டரை ஆண்டு காலமும் மற்ற கிரகங்கள், குரு பெயர்ச்சி இருக்கிறது, ராகுகேது பெயர்ச்சி இருக்கிறது, இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் சனி பகவானோடு இணைந்து எப்படி வேலை செய்யும் என்று தொடர் பதிவுகளிலே கணித்து பொது பதிவு பதிவாக தருகின்றேன். அதே சமயத்துல ஒருவேளை உங்களுடைய தசாபுக்திகள் சிறப்பாக அமைந்து விட்டால் ஒரு உச்ச நிலைக்கு செல்வதற்கு இந்த அர்த்தாஷ்டம சனி நூறு சதவீத கவனம் என்று ஏன் தருகிறேன் என்றால், நூறு சதவீத கடின உழைப்பும் தேவை இருந்தால் நூறு சதவீத வெற்றியை தரும். அர்த்தாஷ்டம சனி என்று பயம் கொள்ள தேவையில்லை. சனி பகவான் முழு சுபரனுடைய வீட்டில இருக்கிறார். அந்த முழு சுபரனுடைய வீட்டில் இருந்தாலும் முழு சுபர் இந்த சமயத்துல இணைவு அங்கு இல்லை. ஆகையினால அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். உங்களுடைய ராசிநாதன் தான் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் சனியோடு இணைந்து இருப்பதோ பார்வை பெறுவதோ தான் சில நிலைகளில் சிக்கல் தரும். அப்படி ஒரு நிலை இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிட்டு தொடர்ந்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியிலே இருந்தால், தனுசு லக்னத்தில் இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இது இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய அழகை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் வாய்ப்பையும் தரும். தொடர் உடற்பயிற்சி என்பது விடாமல் செய்யுங்கள். அது ஒரு பரி பரிகாரமாகவே அமையும். பெண்களுக்கு நகை சேர்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பெண்களாக இருக்கும்போது நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து மெது மெதுவாக இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவடையும் போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்கில பணி சுமைகள் குறைந்து அதே சமயத்துல சக ஊழியர்கள் எல்லாம் நல்லவர் கெட்டவர் என்பதையெல்லாம் அறிந்து ஒரு உயர்வான நிலைக்கு நீங்கள் செல்வதற்கு அனுபவத்தை சரியான முறையிலே கட்டமைத்து தரக்கூடிய அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. ஆனால் காதல் கள்ளக்காதல் விஷயத்திலே சிக்கினால் நிச்சயமாக பிரச்சனை என்பது இருக்கும். அதிலே கவனம். தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒரு ஐம்பது நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரை, இரண்டாயிரத்தி ஐந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் துவங்கி மே வரை எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றிய பதிவு உங்களுக்காக பிரத்யேகமாக பிரத்யேகமாக தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த கருத்துக்களை உங்களுக்காக புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.